வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு வழியில செங்கோட்டையன் வாயை திறந்துட்டார். ஆறு ஆறு அமைச்சர்கள் பல முறை பேசணும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட. அதாவது சசிகலாவை சேர்த்துக்கிறணும், தினகரனை சேர்த்துக்கிறணும், ஓபிஎஸ் சேர்த்துக்கிறணும், சேர்த்தாத்தே நம்ம வெற்றி பெற முடியும், இல்லைன்னா நம்மளால் வெற்றி பெற முடியாது. காலம் முழுக்கும் ஒவ்வொரு தேர்தல்லையும் பத்து சீட்டில் போட்டு அஞ்சு சீட்டில் போட்டு போயிடுச்சு. நாலு சதவீத ஓட்டில் தோத்தோம், மூணு சதவீத ஓட்டில் தோத்தோம், இப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தென் மாவட்டங்களில் ஒரு அறுபது எழுபது தொகுதியில் நம்மளால் சோபிக்கவே முடியாமல் போயிடும். ஏன்னா போன தேர்தலிலே முப்பது தொகுதி நம்ம அவங்க இல்லாமல் தோற்று போனோம். அதனால் ஆட்சியும் இழந்துட்டோம். சுருக்கம் இப்போ எதிர்கட்சி ரேஞ்சுக்கு வந்துட்டோம். இப்போ விஜய் வேற வந்துட்டாரு. விஜய் வேற வந்ததுல அவர் எதிர்கட்சியாக வந்துட்டாருன்னா நம்மளால் மக்கள் மறந்துடுவே, அதிமுக ஒரு கட்சி இல்லாமல் போயிடும். ஏன்னு கேட்டால் இப்போ பல கட்சி இல்லாமல் போயிடுச்சு. மாத்தி இவர் மதிமுக இல்லாமல் போயிடுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி அப்பன் மகன் கூட சண்டை போட்டுக்கிட்டு அதுவும் இல்லாமல் போயிடுச்சு, கம்யூனிஸ்ட் கிடையாம போயிடுச்சு, விஜயகாந்த் கட்சி அதுவும் அழிஞ்சு போச்சு. இப்போ எல்லா கட்சியும் அழிஞ்சிட்டே போயிடுச்சு. அப்போ அந்த லிஸ்ட்ல அதிமுக வந்துடும். அதனாலதான் நான் சொல்றேன், அதிமுக இருந்தாத்தே நான் எம்எல்ஏ ஆகலாம். செங்கோட்டை சொன்னது நான் அம்மா அதிமுக இருந்தாத்தே நான் எம்எல்ஏ ஆகலாம் நத்தம் விஸ்வநாதன் சொன்னது. ஒவ்வொருத்தரும் மாறி மாறி எடப்பாடி பழனிசாமி பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவர் எதுவுமே ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாராம். அந்த வேலையே வேணாம், அவங்க இருந்து கட்சி வச்சு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. சசிகலா வந்து, தினகரன் வந்து, ஓபிஎஸ் வந்து, இவங்கெல்லாம் வந்து எனக்கு கட்சி வச்சு நடத்தணுங்கிற அவசியமே இல்லை. நானே பொதுச் செயலாளர், நானே முதலமைச்சர், வேலையை முடிங்க அப்படின்ட்டாராம். அவங்க பேசி பேசி பார்த்தாங்க, அவங்களுக்கு பலம் இல்லை, விட்டுட்டாங்க. காலை வரட்டும் காத்துக்கிட்டே இருந்தாங்க. எலெக்ஷன் வேற வந்துருச்சு. இன்னைக்கு நான் வாயை திறக்கிற பல முறை ஏற்கனவே ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே பெரிய பூகம்பம் அடிக்க வேண்டியது. என்ன காரணம் தெரியல, செங்கோட்டை அமைதியாகவே இருந்தார். இப்ப திருப்பி கிளம்பிட்டாரு. இன்னைக்கு பேட்டி கொடுத்துட்டாரு ஓப்பனா. பத்து நாள் கெடு கொடுத்துறேன் எடப்பாடி பழனிசாமி, பத்து நாள் கெடு. இல்லைன்னா நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம். நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு அப்புறம் உங்களை சேர்க்க மாட்டோம். பதில் இதுதான். நீங்களா சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, நாங்களா சேர்த்துட்டோம்னா நீங்க உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இப்ப அதிமுகவோட பாரதிய ஜனதாக்காரன் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு ஆகா தினகரன் ஓடி போயாச்சு, ஓபிஎஸ் ஓடி போயாச்சு, அதிமுகவை எப்படியாவது அழிச்சு கிழிச்சு நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சான். இவங்க ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம ஆட்சிக்கு பிடிச்சிக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் லேட்டா கூட ஆகலாம் நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு. ஆனா இப்ப அதிமுகவை சுக்கு சுக்கா உடைஞ்சு நம்மளும் தோத்து போனோம்னா நம்ம வள நம்ம நம்ம வளரக்கூடிய இடம் எങ്ങനെ திட்டம் வச்சிருந்தோமோ அதே இடத்துல விஜய் வளர்ந்துருவேன். விஜய் வளர்ந்துட்டா திருப்பி நம்ம நாற்பது வருஷம் முப்பது வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும் தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன்னா இப்ப இருமுனையாத்தையும் போய்கிட்டே இருக்கு. அதிமுகவா திமுகவா, திமுகவா அதிமுகவா, இதுதான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷ காலமா ஓடிக்கிட்டே இருக்கு. காங்கிரஸ் கிடையாது, கம்யூனிஸ்ட் கிடையாது, வேற மாற்று சக்தியே கிடையாது. அப்ப இந்த ஒரு கட்சியை ஒழிச்சாத்தேன் அந்த இடத்துக்கு நம்ம வரலாம் அப்படின்னு பாரதிய ஜனதாக்காரன் நீண்ட காலமா கணக்கு போட்டு வச்சிருந்தேன். அந்த ஒரு ஆளு பாரதிய ஜனதா இல்ல, அந்த இடம் விசைக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வரவெட்டிய அவன் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு உடனே கூப்பிட்டு வச்சு செங்கோட்டையன் கிளப்பி விடவும், அவனை கிளப்பி விடவும், இவனை கிளப்பி விடவும், ஏன்னா அப்பதான் விஷயத்தை தடுத்து நிப்பாட்டலாம், நம்ம அந்த இடத்த பூர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க. எது எப்படியோ இந்த தேதி வரைக்கும் காலையில பேட்டி கொடுத்த ஒன்பதரை பேட்டி கொடுத்தாரு. மணி பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து எந்த ஆசையுமே வரல. எடப்பாடிக்கு ஆதரவான ஆட்கள் யாருமே எதை பத்தியுமே பேசல, எல்லாருமே கம்முன்னு இருக்கான். என்ன காரணத்துல கம்முன்னு இருக்கான்னு தெரியல. எடப்பாடிக்கு பயப்படுறானா, இல்ல எடப்பாடி என்ன பணம் வலுவா வாங்கிட்டாங்களா எல்லா போயிலும்? ஏன் திடீர்னு போயிட்டோம்னா அந்த பணத்தை கட்டானே நம்ம எங்கே போவோம்?
திடீர்னு செங்கோட்டையன்ட்ட போறோம்னு வைங்க, பணத்தை கேட்பானே, பத்து லட்ச ரூபா பத்து கோடி ரூபா கொடுப்பா, இருபது கோடி ரூபா கொடுப்பா, ஐம்பது கோடி ரூபா கொடுப்பா அப்படின்னு கேட்டா நம்ம எங்கே போவோம் அப்படிங்கிற ஒரு பயமா கூட இருக்கலாம். ஆனா என்ன காரணம், பன்னெண்டு மணி நேரம் ஆச்சே இது வரைக்கும். ஆமா செங்கோட்டையன் சொன்ன சரி, செங்கோட்டையன் சொன்ன தப்பு, யாருமே பேச மாட்டேங்கிறானே. அப்புறம் என்ன அர்த்தம்? அவர் சேர்க்க மாட்டாருங்கிற இடத்துல அவர் இருக்காரு. அவர் சேர்க்க மாட்டாருன்னா அவரை நீங்க நீக்குனாத்தேன். அதை பார்த்துங்க. இதெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் தேவையற்றது. யாரு செங்கோட்டையனா இருக்கட்டும், சி வி சண்முகமா இருக்கட்டும், நத்த விஸ்வநாதனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரிதான், அவங்க சேர்க்க மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது வரைக்கும் இந்த மூணு பேரையும் சேர்க்க மாட்டாரு. அப்ப சேர்க்கலாம் உங்க பதில் என்ன? எடப்பாடி பழனிசாமி நீக்கணும் நீங்க. அதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா? நீக்குனா மட்டும்தான் உங்க ஆசை நிறைவேறும். அவர் இருக்கிற வரைக்கும், எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக அதிமுக ஆபீஸ்ல நீங்க வலது காலை எடுத்து வைக்கவே முடியாது, நடக்கவே நடக்காது. அந்த முடிவுல தான் அவர் இருக்கார். வந்தாங்கன்னா நம்மளை கைப்பற்றிடுவாங்க. நம்மளை கை ஒரு நாளைக்கு ஒருத்தர் கைப்பற்றிப்பா செய்வாங்க. கட்சின்னு இருந்தா ஆட்சின்னு இருந்தா நாலு பேர் சுத்திக்கிட்டே வரும். உலகம் பறந்தது, அதை நம்ம மட்டும் எதையும் வச்சுக்கிற முடியாது. அது மாதிரி நீங்க என்ன கருணாநிதி குடும்பமாக கட்டு போயிட்டியா? கருணாநிதி பேரன் பேத்தி இப்படி வந்துகிட்டே இருக்கிறது. நீங்க ஒரு ஆளு, அவ்வளவுதான். அதிமுகவுல நீங்க ஒரு ஆளு. ஓபிஎஸ் எப்படி வந்தாரோ, ஜெயலலிதா எப்படி வந்தாரோ, அது மாதிரி நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க, நாளைக்கு நீங்களும் போயிருவீங்க. தினகரன் எப்படி, தினகரனுக்கு மேலே பவர்ஃபுல்லானாலும் எனக்கு தெரிஞ்சு தினகரனை பார்க்கறதுக்கு காலையில காலையில பத்தாயிரம் பேர் நிற்பேன். பெரிய உலகத்துல பத்தாயிரம் பேர் நிற்பேன். தினகரனை பார்க்கறதுக்கு முதலமைச்சரை பார்த்துடலாம், தினகரனை பார்க்க முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆள் தினகரன். இன்னைக்கு என்ன ஆச்சு? தினகரன் முன்னாடி தினகரன் முன்னாடி நாலு பேர் தான் போறேன். காசும் போச்சு, பதவியும் இல்ல, அரசியல் வாழ்க்கையும் கிடையாது. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஈஸியா மாறிடும். கணக்கு போட்டா ஈஸியா மாறிடும். அதனால இந்த கணக்குக்குள்ள வர வேணாம்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் நாகரிகமா பேசுறாரு. பத்து நாள் கெடு, பத்து நாள் இல்ல பத்து மாசம் கெடு போட்டாலும் சரிதான், உங்க ஆசை அங்க நிறைவேறாது. அந்த ஆள் கிளீனா இருக்காப்புல. எடப்பாடி பழனிசாமி கிளீனா இருந்த மூணு பேரை சேர்க்கவே கூடாது. உள்ள என்ன எதிர்ப்பு நம்மளே சமாளிச்சுக்கிறோம். அவர்கிட்ட பணம் இருக்கு, பணம் ஆயிரக்கணக்கான கோடி வச்சிருக்காரு எடப்பாடி. அவர் யார் எதிர்த்தார தூக்கி அடிச்சு விட்டுறாரு. ஒரு நாலு சூட்கேஸ் அடிச்சு விட்டுறாரு காலையிலேயே. நீங்க எதிர்த்து எல்லாம் காலைல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல பத்து சூட்கேஸ் கிடக்கும் பணம். சசிகலாட்ட ஒண்ணுமே கிடையாது. தினகரன்ட்ட எதுவுமே வண்டிக்கு டீசல் போட கூட காசு கிடையாது. ஓபிஎஸ் பணம் வச்சுட்டு எடுக்கவே மாட்டார். அந்த ஆள் அந்த ஆள் டைப். அதனால எவனும் அந்த ஆள் ஒட்ட ஒட்டவே மாட்டேங்கிறார். இப்படி போயிருச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி பணம் வச்சிருக்காரு. கட்சியை கை கைப்பற்றணும், அதிமுகவை காப்பாற்றணுங்கிற ரெண்டாவது சப்ஜெக்ட் தான். கட்சியை கைப்பற்றி நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வரணுங்கிறக்காக அவர் எதையும் வச்சிருக்காரு. பல ஆயிரம் கோடி வச்சுக்கிட்டு அங்கங்கே பணத்தை அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் நீங்க இப்படிலாம் செயல் செயல்பட்டுக்கிட்டு வரும்போது அவருக்கு எப்படி நீங்க கெடு கொடுக்க முடியும்? உங்களுக்கு கெடு கொடுக்க முடியுமா உங்களால? கெடு கொடுத்து அவர் நடத்த முடியல, நீங்க என்ன செஞ்சிருவீங்க? கெடு எதுக்கியா கொடுக்குறீங்க? என்ன பதினேழுல இருந்து கெடு தானே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பேச்சுவார்த்தை தானே நடத்திக்கிட்டு வர்றீங்க, என்னத்த கெடு கொடுக்க போறீங்க? டக்குன்னு கூட்டுறீங்க, பொதுக்குழு கூட்டுறீங்க, பத்து பேர் யார் யார் உங்களுக்கு ஆதரவான வெளியே வர சொல்லியா, தைரியமா வெளியே சொல்லு, வெளியே வர சொல்லியா. ஸ்லீப்பர் செல்லுங்கிறாரு தென்னாயிரம் அப்படின்னு சொன்னார். ஸ்லீப்பர் செல் பூரா உள்ள கிடைக்கும், அதிமுகக்குள்ள கிடைக்கும், பொள்ளாச்சியில கிடைக்கும், மெட்ராஸில் கிடைக்கும், சேலத்துல கிடைக்கும், திண்டுக்கல்ல கிடைக்கும், மதுரையில கிடைக்கும், பூரா பேர் ஸ்லீப்பர் செல்லுனார். ஒரு மயிராண்டி வரல தென்னாயிரம் முன்னாடி. அது மாதிரி இப்ப செங்கோட்டையை அத்து விட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க? யாரா நீங்க சந்திக்க போறீங்க? அத்து விட்டா பேட்டி கொடுக்கும்போது அஞ்சு பேரை கூட்டு வந்திருக்கணுமியா, பத்து பேர் கூட்டு வந்திருக்கணுமியா. இல்லைன்னா நீங்க சரி தோத்து போவீங்க. அந்த பணம் வச்சிருக்காரு, நீங்களா உங்கள்கிட்ட பணம் இல்லை, இந்த அளவுக்குலாம் பணம் இல்லை. எடப்பாட்ட இருக்க பணம் உங்கள்கிட்ட எல்லாம் கிடையவே கிடையாது. அதனால என்ன திட்டத்தோட வச்சுட்டாரு. பணத்தாலதான் இவங்களை அடிக்க முடியும். பணத்தாலதான் தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்களை பணத்தால நம்ம தோக்கடிச்சாத்தேனே ஒழிய நம்ம அதிகாரத்தால் தோக்கடிக்க முடியும். அவர் தெளிவா இருக்காரு, ரொம்ப திட்டம் ஆரம்பத்துல இருந்து போட்டாரு, பதினேழுல இருந்து போட்டு வச்சிருக்காரு. இன்னைக்கு என்ன வருஷம், என்ன எட்டு வருஷம் ஆச்சு. எட்டு வருஷமா இவ்வளவு நெருக்கடிலையும் சமாளிச்சு வந்துகிட்டே இருக்காரு. இன்னும் கொரோனா பத்து மாதம் தள்ளுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? செங்கோட்டையன் பேச்செல்லாம் கேட்டுட்டு வருவானா யாரும்? இது சரியா வராது. கெடு தேவையில்லை, கெடு தேவையில்லை, நிர்வாகம் தேவையில்லை. டக்குன்னு பொதுக்குழு கூட்ட வேண்டியது, இருக்கிறப்பா கூட்டிட்டு வர வேண்டியது, எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் கூட்டிட்டு வர வேண்டியது. எடப்பாடி பழனிசாமி நாங்க நீக்கிறோம் கட்சியை விட்டு, அவ்வளவுதான். தீர்மானத்தை போட்டு தேர்தல் கமிஷனுக்கு அனுப்புங்க. அதுதான் தைரியம்.